நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு 6ஆம் மாதத்தின் துவக்கத்துக்குள்ளார வந்திருக்கிறோம். ஒவ்வொரு மாதத்தின் துவக்கத்திலையும் தேவன் தம்முடைய சபைக்கு குறிப்பான ஒரு வார்த்தையை வெளிப்படுத்துறாரு. அந்தபடியா இந்த மாதத்தின் துவக்கத்துல தேவன் தம்முடைய சபைக்கு வெளிப்படுத்துகிற வார்த்தையானது தேவனுடைய ஊழியக்காரன். இந்த வார்த்தைய ஆங்கிலத்துல Servant of God சொல்லுவாங்க. தமிழ்ல வேறே பதத்துல சொல்லணும்னா தேவனுடைய தாசன் இல்ல கர்த்தருடைய தாசன்னு சொல்லலாம். தேவனுடைய ஊழியக்காரன்னா என்ன? தேவனுடைய சித்தம் செய்ய, தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்ற தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்களே தேவனுடைய ஊழியக்காரர்னு சொல்லப்படுவார்கள். இது ஒரு விசுவாசிக்கும் மேலான அர்ப்பணிப்பு உடையவர்களை மையப்படுத்துகிறதா இருக்கு. அதாவது தேவனுடைய சபையில எல்லாருமே விசுவாசிகளாக இருப்போம். அந்த விசுவாசிகள்ல தேவ சித்தம் செய்ய அர்ப்பணிப்போடு செயல்படுபவர்கள் அவர்கள் தங்களுடைய காரியங்களை காட்டிலும் தேவனுடைய காரியங்களை முன்னிலைப்படுத்துபவர்களாக இருப்பாங்க. அந்தப்படியான ஆட்களை தேவன் இந்த நாட்கள்ல தன்னுடைய சபைகள்ல தேடிக்கொண்டிருக்கிறாரு. அப்படியான அர்ப்பணிப்புடையவர்களாக வேதத்துல அநேக பேர் இருந்திருக்கிறாங்க. பழைய ஏற்பாடு புஸ்தகங்களை எடுத்துட்டோம்னா தேவனுடைய ஊழியக்காரர்னு சொல்லப்படுகிற சில வசனங்களை பார்க்கலாம். சில இடங்கள்ல கர்த்தருடைய ஊழியக்காரன்னு சொல்லப்படுவாங்க, இல்ல கர்த்தருடைய தாசன்னு சொல்லப்படுவாங்க. அந்தபடியா யாத்திராகமம் 14வது அதிகாரம் 31வது வசனத்துல எடுத்துட்டோம்னா மோசேய கர்த்தருடைய ஊழியக்காரன்னு சொல்லியிருக்கிறத பார்க்கலாம். அதே போல யோசுவா 24வது அதிகாரம் 29வது வசனத்திலையும் நியாயாதிபதிகள் 2வது அதிகாரம் 8வது வசனத்திலையும் யோசுவாவை கர்த்தருடைய ஊழியக்காரன்னு சொல்லியிருக்கிறத பார்க்கலாம். அவங்க மாத்திரம் இல்ல, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு போன்றவர்களும் தேவனுடைய ஊழியக்காரர்களாகவே இருக்கிறாங்க. முக்கியமா ஈசாக்க ஊழியக்காரன்னு சொல்லி ஆதியாகமம் 24வது அதிகாரம் 14வது வசனம் காண்பிக்குது. அப்படி தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டு அவருடைய சித்தம் செய்யும் ஒவ்வொருத்தரையும் தேவனுடைய ஊழியக்காரர் இல்ல கர்த்தருடைய ஊழியக்காரர்னே சொல்லலாம். சங்கீதம் 89வது அதிகாரம் 20வது வசனத்துல என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக தாவீதும் தேவனுடைய ஊழியக்காரராகவே இருக்கிறாங்கிறத இந்த வசனம் நமக்கு காண்பிக்குது. அதே போல புதிய ஏற்பாடு புஸ்தகங்கள் எடுத்துட்டோம்னா பவுலடியார் போன்ற அப்போஸ்தலர்கள் எல்லாருமே தேவனுடைய ஊழியக்காரராக தான் இருக்கிறாங்க. தீத்து முதலதிகாரம் முதல் வசனத்துல பவுலடியார் தன்னை தேவனுடைய ஊழியக்காரனும்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறத பார்க்கலாம். அப்படியாக அநேக ஊழியக்காரர்கள் புதிய ஏற்பாடு புஸ்தகங்கள்லயும் காணப்படுகிறாங்க. அப்படி தேவ சித்தம் செய்ய பிரித்தெடுக்கப்பட்ட அர்ப்பணிப்புள்ள ஜனங்கள் யாவருமே தேவனுடைய ஊழியக்காரராகவே இருக்கிறாங்க.
அப்படி பிரதானமா தேவ சித்தம் செய்ய மனுஷகுமாரனா இந்த பூமிக்கு வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுமே தேவனுடைய ஊழியக்காரனாகவே இருந்திருக்கிறாரு. அவரை குறித்து ஏசாயா 42வது அதிகாரம் முதல் வசனத்துல, இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே, என் ஆவியை அவர் மேல் அமரப்பண்ணினேன், அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட இந்த வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நான் ஆதரிக்கிற என் தாசன்னு சொல்லி ஊழியக்காரராகவே மையப்படுத்தியிருக்கிறத பார்க்க முடியுது. அது மாத்திரம் இல்லாம சுவிசேஷ புஸ்தகங்கள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தப்படி தேவ ஊழியக்காரனுடைய தன்மைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்க விளக்குறத பார்க்க முடியுது. அநேக ஊழியக்காரங்க தங்களுக்கான முதன்மையை விரும்புகிறவர்களாக இருப்பாங்க. ஆனா கிறிஸ்துவே என்ன சொல்லியிருக்கிறாரு? ஊழியம் கொள்ளும்படி வராம ஊழியம் செய்யும்படி வந்திருக்கிறேன்னு சொல்றாரு. அப்படியாக ஊழியம் செய்பவர்கள் தங்களை பிரதானப்படுத்தியோ முன்னிலைப்படுத்தியோ எதையும் செய்யாம தேவனுடைய காரியங்களை பிரதானப்படுத்தி முன்னிலைப்படுத்தி எல்லாவற்றையும் செய்பவர்களாக இருப்பாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்க் 9வது அதிகாரம் 35வது வசனத்துல தன்னுடைய 12 சீஷர்களையும் அழைத்து என்ன சொல்றாருன்னா, எவனாகிலும் முதல்வனாய் இருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் கடையானவனும் எல்லாருக்கும் ஊழியக்காரனுமாய் இருக்க கடவன் என்று சொல்லி. அந்தப்படியாக ஊழியக்காரரா இருக்கிற ஒருத்தர் எல்லாருக்கும் கடைசியாகவும் எல்லாருக்கும் ஊழியம் செய்பவர்களாகவும் இருக்கணுங்கிறத இந்த வசனத்தின் மூலமாக சொல்லியிருக்கிறாரு. அந்தப்படி தேவனுடைய ஊழியக்காரர்கள் தங்களையே அர்ப்பணித்து அநேகருக்கு ஊழியம் செய்பவர்களாக இருப்பாங்க. இப்படியான தேவ ஊழியர்களையே இன்றைக்கு சபையில தேவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாரு. அந்த அர்ப்பணிப்புடனும் தேவ சித்தத்தை செய்து முடிக்கவும் யார் தங்களை ஒப்பு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறாங்க. அநேக நேரங்கள்ல விசுவாசிகள் தங்களுடைய காரியங்களை பிரதானப்படுத்தி முன்னிலைப்படுத்துபவர்களாகவே இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவர்களை காட்டிலும் தேவ ஊழியக்காரர்கள் தேவனுடைய காரியங்களை முன்னிலைப்படுத்தி அவருடைய சித்தத்தை செய்து முடிக்க அர்ப்பணிப்போடு செயல்படுபவர்களாக இருக்கணும். அந்தப்படியான அர்ப்பணிப்பு தேவ சபையில காணப்படணுங்கிறதுக்காகவே இந்த வார்த்தைகளை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இதை அறிந்து கொண்டு தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாய் அவருடைய சித்தம் செய்ய தன்னை முழுவதுமாக அர்ப்பணிப்பவர்களாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய சித்தத்தை பிரதானப்படுத்தி உமக்காக பிரித்தெடுக்கப்பட்ட ஊழியர்களை இந்த நாட்கள்ல சபைகள்ல நீங்க தேடிக்கொண்டிருக்கிறீங்கிறத இந்த வார்த்தைகள் மூலமாக எங்களுக்கு தெரிவிச்சிருக்கீங்க தகப்பனே. இதை அறிந்து கொண்டு எங்களுடைய தேவையை முன்னிலைப்படுத்துகிற ஒரு விசுவாசியாக இருக்காம எங்களை உமக்காக அர்ப்பணித்து உம்முடைய சித்தம் செய்பவர்களாய் நீர் நியமித்த ஊழியத்தை பிரதானப்படுத்துபவர்களாய் இருக்க தேவரீர் எங்களை நடத்தியருளுங்கப்பா. அப்படியான இருதயம் எங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் காணப்பட இந்த நாட்கள்ல தேவரீர் கிருபை பாராட்டுங்க தகப்பனே. உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய ஆவியை உம்முடைய ஊழியக்காரர்கள் மேலையும் உம்முடைய ஊழியக்காரிகள் மேலையும் பொழிந்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் ராஜா. அந்தப்படியாய் தேவரீர் எங்களை நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.